பேப்பர்ஸ் போயிருச்சு. அது கண்ணி வண்டி ஐஏஎஸ் பண்ணணுங்கிறத எய்ம் பண்ணோன்னு தான் பொண்ணு அந்த ஒரு பாயிண்ட்ல தான் வந்து பொண்ணே ஓகேன்னு சொல்றாளுங்க. அது வரைக்கும் வந்து பொண்ணுக்கு விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லைன்னா தொழில் இல்லாத மாப்பிள்ளை ஆகாது அப்படிங்கிற கான்செப்ட்ல இருந்தா. அப்போ வந்து பையன் ஐஏஎஸ் படிக்கிறேன்னு சொல்ற போது சரி ரைட்டு ஓகே. ஏன்னா ஐஏஎஸ் படிக்கிறங்கிறத எல்லாரும் படிக்க முடியாது. அதுக்குண்டான ஒரு தனி டேலண்ட் வேணும், மெமரி பவர் வேணும், கொஞ்சம் ஆர்வம் இருப்பாங்க, பொறுப்பு அதிகம், அந்த மாதிரியெல்லாம் யோசிச்சு தான் நாங்களும் அதை ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதை வச்சு தான் முடிவு பண்ணோம்.
இதை செஞ்சிருந்தா, இந்த விஷயத்தை நான் வந்து கொஞ்சம் சுதாரித்து செஞ்சிருந்தா இன்னைக்கு என் பொண்ணை காப்பாற்றிருக்கலாம். இன்னைக்கு பல பேர் கேள்வி கேட்கறதுக்கு அளவுக்கு நான் ஆளாயிருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ரிதன்யாவை நான் காப்பாற்றிருப்பேன், இந்த விஷயத்தில் நான் கோட்டை விட்டேன், அதை செய்யாமல் விட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
பார்த்தீங்கன்னா அதான் இந்த கேரக்டரை விசாரிக்கல. இப்போ பாப்பா கூட ஒரு ஆடியோவில் சொல்லியிருப்பாளுங்க. என்ன சொல்லியிருப்பான்னா, நம்ம என்ன பண்ணாலும் அவங்க கேரக்டர் வந்து சேஞ்ச் பண்ண முடியாதுங்கிறத நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி வந்து இனி வருங்காலத்தில் வந்து அவங்க கேரக்டர் என்ன அப்படிங்கறது வந்து ஒரு அனலைஸ் பண்ணணுங்கிறது இது வந்து ஒரு மிகப்பெரிய பாடம் உலகத்துக்கு. ஏன்னா வெளி உலகத்துக்கு வந்து வீட்டுக்கு வெளியில ஒரு கேரக்டரா இருக்காங்க, உள்ளுக்குள்ள ஒரு கேரக்டரா இருக்காங்க. ஆனா பொண்ணு ஆரம்பத்துலேருந்தே சொன்னாலுங்க, என்ன சொன்னான்னா, அவனுக்கு ஒரு 4 முகம், அவங்க அப்பா கிட்ட ஒரு மாதிரி கேரக்டர் ஆக்ட் பண்றான், எங்கிட்ட ஒரு மாதிரி ஆக்ட் பண்றான், உங்ககிட்ட ஒரு மாதிரி ஆக்ட் பண்றான், அப்படி வெளி உலகத்துக்கு ஒரு மாதிரி ஆக்ட் பண்றான். அப்படி நான் என்ன வந்து அதை கேஷுவலா எடுத்துட்டேன்னா, நம்மகிட்ட நடிச்சு எனத்தாக போகுது, நம்மகிட்ட மீறி போனா சொத்துக்கு தான் ஆசைப்படணும், அது நம்ம கொடுக்கறதுக்கு தயாராக கொடுத்துருக்குறோம், மீறி போனா சொத்து தானே, அது உனக்கு எப்படி இருந்தாலும் நம்ம கொடுக்கறதானே சாமி, இதுல போய் நான் எங்கிட்ட நடிக்கலன்னு நான் அப்படி எடுத்துட்டேங்க. ஆனா அவ சொல்ல வந்த விஷயத்த அந்த இடத்துல நான் கொஞ்சம் வந்து தவறுதல் பண்ணிட்டேன். அதை அப்பவே கொஞ்சம் அனலைஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பா இன்னைக்கு வந்து என்னுடைய மகள் வந்து என்னுடைய வீட்டுல இருந்திருப்பாங்க. அது வந்து இப்ப நான் சிந்திச்சு பார்க்குறோம், எந்த இடத்துல தவறு பண்ணிட்டேன்னா அந்த இடத்துல தவறு பண்ணியிருக்கேன்.
பொதுவாக இந்த பக்கத்தில் உள்ளவங்க கௌரவத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி பெரிய இடத்துல கொடுப்பாங்க, தன்னை விட வசதியான உள்ள இடத்துல கொடுப்பாங்க, அது ஒரு அவங்களுக்கு ஒரு சமுதாயத்தில் அவங்களுக்கு ஒரு கௌரவம் ஆகுது அப்படிங்கிறாங்க.
அப்படி வந்து நாங்கள் நினைக்கலைங்க. உண்மையை சொல்ல போனால் எங்களை விட பாதி சொத்து கூட இல்லைங்க அவங்களுக்கு. இதுதான் உண்மைங்க. நீங்கள் விசாரிச்சீங்கன்னா நம்ம சொத்து என்ன அவங்க சொத்து என்னன்னு விசாரிச்சீங்கன்னா எங்கள் சொத்துல பாதி தான் இருக்கு. இதுதான் உண்மை. அது நிறைய வெளி உலகத்துக்கு வந்து 20 லட்சம் வாடகை வருது, 200 கோடி சொத்து இருக்குது, அவர் மிகப்பெரிய இது அப்படின்லாம் சொல்றாங்க. அது நீங்கள் விசாரிச்சீங்கன்னா தெரியும். ஏன்னா நானா என் வாயில சொல்லக்கூடாது. உண்மையை என்னன்னு கேட்டீங்கன்னா எங்கள் சொத்தை கம்மி பண்ணுறது அவங்களுக்கு வந்து சொத்து கம்மி தானுங்க. நாங்கள் சொத்தை ஃபர்ஸ்ட் பார்க்கவே இல்லைங்க. நாங்கள் பார்த்ததே வந்து என்னன்னு கேட்டால் பொண்ணு எங்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை என்ன, நம்ம ஃபேமிலி, ஏன்னா நம்ம எல்லாமே ஆன்மீக ஃபேமிலி, நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி ஃபிளெக்சிபிளாக இருக்கிற பையன் தான் வேணும் அப்படித்தான் நினைச்சாங்க. நாங்கள் விசாரிக்கிறோம் எங்கள் சொந்த பந்தங்கள் சொன்னது எல்லாமே என்னன்னு பையன் வந்து ரொம்ப கேஷுவலாக எல்லாத்துக்கிட்டையும் பழகுவான். நான் கோயிலில் சந்திச்சு பேசுகிற போது கூட வந்து அப்படிதான் சொன்னா. அப்படி அப்போ ஒரு சின்ன வந்து பாப்பா கூட ஒரு விஷயத்த பேசாம விட்டுட்டா, நாங்கள் எங்கள் அப்பா அம்மா எல்லாம் வந்து வெஜிடேரியனு, நாங்கள் ரெண்டு, நானும் ஒய்ஃபும் பியூர் வெஜிடேரியன் சின்ன வயசுலேருந்து.
ம்.
ஆனால் எங்கள் குழந்தைங்க ரெண்டு பேருமே நான்வெஜ் சாப்பிடுவாங்க. அது பாட்டி செஞ்சு கொடுப்பாங்க, நானே செஞ்சு கொடுப்பேன் நான்வெஜ், மாமியார் செஞ்சு கொடுப்பாங்க, அவங்க சாப்பிடுவாங்க.
ம்.
வயசாக வயசாக பாப்பாளே கற்றுக்கிட்டா அவளே செஞ்சு கொடுங்க, எல்லா டிஷ்ஷுமே பண்ணுவாள். அந்த விஷயத்தை கூட நான் கோயிலில் கேட்குறேன், கவின்குமார்கிட்ட கேட்குறேன், இந்த மாதிரி நாங்கள்லாம் வந்து பியூர் வெஜிடேரியனு, நான்வெஜ் வந்து இந்த குறிப்பிட்ட டைமில் தான் சாப்பிடுவோம் பிடிப்போம், மற்ற நாள் எல்லாம் விசேஷமான தினங்கள்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் என்னவா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவேன்னு சொல்கிற போது நாங்கள் அந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற அதைத்தான் எதிர்பார்த்தேங்க.
ம். ம்.
நம்ம குடும்பத்தில் ஒரு பாசமாக அன்பாக இருக்கிற பையனத்தை எதிர்பார்த்தோம். சொத்துள்ள பையன், கௌரவம், இந்த கான்செப்ட் எல்லாம் நாங்கள் யோசிக்க கூட இல்லைங்க. அந்த மாதிரி எண்ணமும் இல்லை, அந்த மாதிரி நடக்கவும் இல்லை. அதாவது பாரம்பரிய குடும்பம்ங்கிற அந்த ஒன்றுல தான் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் தேர்ந்தெடுத்தது.
இந்த
ஏன்னா கிருஷ்ணங்கிறவர் காங்கிரஸில் ஒரு முக்கிய பொறுப்பாக இருக்காரு, கிருஷ்ணங்கிறதுக்கு ஒரு நேம் இருக்குது. அந்த ஃபேமிலி பாரம்பரிய ஃபேமிலிங்கிறத வச்சு தான் ஒரு இந்த நிலைக்குள்ள முடிவு.
சம்பவம் நடந்ததுக்கப்புறம் மாப்பிள்ளை அந்த அவங்க தரப்புலேருந்து சமாதானம் ஏதாவது பேசுனாங்களா
எது நம்மகிட்ட எதுவும் பேசலைங்க, நேரடியாக எதுவும் பேசலைங்க, பேசல.
நேரடியாக?
அந்த பொண்ணு மார்ச் வரையில் இருக்கிற போதும் போய் பார்க்கல, இறந்தப்பவும் போய் பார்க்கல, அடுத்தது வந்து கூட ஆடியோ விசாரணைக்கு வந்தப்போ கூட போய் பார்க்கலைங்க.
இப்போ இது இன்னைய வரைக்கும் யாரும் வந்து அந்த மாதிரி பேசல.
அது விஷயம் எதுவும் பேசலைங்க.
இப்போ நான் அப்போ அப்படின்னா அவங்களும்
அதான் எங்கள் ரிலேஷனில் சொன்னாங்க, எங்கிட்ட வந்து பேசினாங்க, உங்கள்கிட்ட வந்து பேசினாங்க அப்படின்னு சொல்லி இப்போ சொன்னாங்க. அது வந்து என்ன பேசுனாங்க என்னங்கிறது நம்மளுக்கு தெரியும். நம்மகிட்ட வந்து நேரடியாக இது வரைக்கும் எதுவும் பேசல.
அதாவது இப்போ உங்கள் சொந்தக்காரன்ட்ட இந்த மாதிரி அவர்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு கூட வரல இது வரைக்கும்.
வரலைங்க வரலைங்க.
அப்படின்னா வழக்கு சந்திக்க தயாருங்கிறாங்களா இப்படி?
அது நீ அவங்க இது குற்றமாகவே நினைக்கலைங்களே. குற்றமாக நினைச்சிருந்தாங்கன்னா நாலாவது நாள் பொண்ணு வந்து அஸ்தி கூட சூடாறல, அதுக்குள்ள நாலாவது நாளே பெயிலுக்கு அப்ளை பண்ணுவாங்களா சொல்லுங்க? ஒரு மனச்சாட்சி உள்ள மனிதர்களாக இருந்திருந்தா நம்ம வந்து ரோட்ல போற ஆம்புலன்ஸ்ல போறைய நம்மளை கிராஸ் பண்ணி ஆம்புலன்ஸ் போனா கூட அந்த உயிர் வந்து நல்லபடியா போய் பிழைக்கும்னு வேண்ட ஆளுங்க எங்க ஃபேமிலியில் யாரா இருந்தாலுமே, என் பொண்ணாட்டு பையனாட்டு எல்லாமே. ஆனா அந்த பொண்ணு இறந்து இருந்ததை வந்து கூட பார்க்கல. 78 நாள் கூட வாழ்க்கை வாழ்ந்திருக்கிற அந்த குழந்தைய அழுதுக்காக இறந்ததுக்காக ஒரு துளி கண்ணீர் வடிக்கல, அந்த குழந்தைய பார்க்கல. அந்த குழந்தைய இறந்து அட்லீஸ்ட் ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு நீ ஏதோ ஒன்று பண்ணியிருந்தா கூட அது எனக்கு பெருசாக தெரிஞ்சுக்காது. 28ஆம் தேதி இறக்குற 4ஆம் தேதி பெயிலுக்கு மூவ் பண்ணா அந்த குழந்தையினுடைய அஸ்தி கூட சாம்பல் கூட ஆறல. அப்ப என்ன மனநிலையில இருக்காங்க பாருங்க. எப்படி அவங்ககிட்ட வந்து கருணையை எதிர்பார்க்க முடியும், இரக்கத்தை எதிர்பார்க்க முடியும், அன்பு எதிர்பார்க்க முடியும்?
இப்போ ரிதன்யாவுக்கு அப்புறமும் ஒரு பொண்ணு இதே போல்
இறந்துருக்காங்க. அதை நான் கேட்டேன், எனக்கு ரொம்பவுமே வந்து மனசு கஷ்டமா இருந்ததுங்க. ஏன்னா நான் வந்து இந்த போராடுறதுக்கு என்னுடைய பொண்ணு இறந்ததுக்கு நியாயம் கிடைக்கும்னு போராடுறது என்ன, இந்த மாதிரி இன்னொரு பெண் இறந்துடக்கூடாதுன்னு தான் நான் உண்மையாக இந்த வழக்கை வந்து எதிர்கொண்டு அதுக்கு நீதி கிடைக்கும்னு போராடிட்டு இருக்கிறேங்க. இந்த கேப்ல இந்த பொண்ணு இறந்தது எனக்கு மிகப்பெரிய துக்கம் தான். ஏன்னா இந்த இன்சிடென்ட் எல்லாம் தெரிஞ்சும் கூடவா இந்த பொண்ணு மறுபடியும் இப்படி ஒரு முடிவு எடுத்துருச்சு அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா தான் இருக்கு. என் பொண்ணு இறந்த மாதிரி தான் நான் அந்த பொண்ணு இறந்ததுக்கு நினைச்சு 2 நாளாக வேதனைப்பட்டிருக்கேன். ஏன் இப்படி ஒரு தவறான முடிவுக்கு போச்சு? நம்ம இவ்வளவு தூரம் இத்தனை பேட்டி கொடுத்துருக்கோமே, இத்தனை உலகம் பூரா அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு rithanya இறந்தது. நான் ஒவ்வொரு பேட்டிலையும் சொல்றது என்ன, என்னுடைய பெண்ணுடைய மரணம் தான் கடைசி மரணமா இருக்கணும், இனி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்றோம். ஏன் இந்த பொண்ணு இப்படி பண்ணுச்சுன்னு 2-3 நாள் எனக்கு அது ஒரு மனசுக்குள்ள ஒரு வருத்தமாக தான் இருக்கு.
வழக்கு எப்படி போயிட்டு இருக்கு? போலீசார் விசாரணை எப்படி இருக்கு? நீங்க கொடுத்த புகாரின் அடிப்படையில் விசாரணை சரியாக செல்லுதா? அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து அவங்க செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லாங்க, ஆனால் விசாரணை சரியான முறையில் போகுதாங்கிற கேள்விக்கு வந்து பதில் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் சரியான முறையில் விசாரிக்கல நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறத எனக்கு தோணுதுங்க. இன்னும் கொஞ்சம் அவங்க வந்து என்னுடைய பெண்ணினுடைய மரணத்துக்காக இன்னும் கொஞ்சம் தீவிரமாக விஷயங்களை அவங்க சேகரிக்கணும்னு எனக்கு தோணுதுங்க.
நீங்கள் எழுப்புற கேள்விகளை எல்லாத்தையும் போலீசார் அந்த பக்கம் விசாரிக்கிறாங்கங்கிற ஒரு திருப்தி இருக்கா?
அது ஒன்றும் எங்கள்கிட்ட எதுவுமே டிஸ்கஸ் பண்ணலைங்க. ஏன்னா நாங்கள் கேட்குறதே வந்து ஒன்றும் ஆடியோ விசாரணை வரலைன்னு சொன்னாங்க ஃபஸ்ட்டு. நாங்கள் பல தடவை கேட்டோம், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கேட்டால் அது வரலைன்னாங்க. ஆனால் வந்து அங்கே கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டுக்கு வர்ற போது அதெல்லாம் சப்மிட் பண்ணாங்க. அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இன்னும் விரிவாக்கம் வேணும்னு கேட்டிருக்காங்க.
rithanya கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி சில ஆடியோக்கள் உங்களுக்கு அனுப்புனதாக இருக்குல்ல, அது மட்டும்தான் இருக்கா? அதை தாண்டி ஆடியோக்கள் ஏதாவது இருக்கா?
அதாவது இப்போ நாங்கள் செக் பண்ணுற போது வரதட்சணைக்கு உண்டான ஆதாரங்களும் சில ஆதாரங்கள் இப்போ இருக்குங்க. அதை வந்து இப்போ நம்ம போலீஸ் தரப்பில் கொடுக்கறதுக்கு உண்டான வேலை நடந்துட்டு இருக்கு.
அது இப்போ தான் தெரிய வருது உங்களுக்கு.
இப்போதான் தெரிய வருது. ஏன்னா நாங்கள் அப்போ இருந்த மனநிலையில் செல்லு அந்த என்னுடைய செல்லையும் அங்கே வாங்கிட்டாங்க. அப்போ அதில் நிறைய விஷயங்கள் வந்து பேக்கப் பண்ணதில் எங்களுக்கு தெரியல. இப்போ தான் சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதை வந்து சப்மிட் பண்ணுறதுக்காக 2-1 நாள் சப்மிட் பண்ணிடுவோம்.
அந்த ஆடியோவில் சொன்னாங்கல்ல, நகை நான் அந்த இடத்துல இருக்குன்னு சொன்னாங்கல்ல, இவ்வளோ எல்லாமே அங்கே தான் இருக்கா? இல்லை
எல்லாம் அங்கே தான் இருக்குங்க. நகை, வெள்ளி பாத்திரங்கள், பணம், பாப்பாவுடைய ட்ரெஸ்ஸு, காரு எல்லாமே இன்னும் அங்கே தான் இருக்கு.
பணம்னா ரொக்கமாக கொடுத்தீங்களா?
நான் ரொக்கமாக கொடுத்தது அங்கே தான் இருக்கு.
அது எவ்வளோ சார்?
அது 2 லட்சம் ப்ளஸ் அதுவோ சம்திங் எல்லாம் இருக்குங்க. எப்படியும் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு மேலே வருங்க. எல்லாமே அங்கே தான் இருக்கு. அதாவது இன்னும் அதுக்கு உண்டான, ஏன்னா இந்த வழக்கு போயிட்டு இருக்கிறதுனால அவங்களே ஹேண்ட் ஓவர் பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாம் ரெக்கவர் பண்ணி கொடுப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. எல்லாமே அங்கே தான் இருக்குங்க.
உங்கள் பையன் வந்து அழுதாரு ஒரு காணொலியில், அக்கா மேலே மிகுந்த பாசம்.
ஆமாங்க, ஆமாங்க.
அக்காவுக்காக தான் வந்து சொல்லையில என்ன சொல்லிட்டேன் நாங்கள், என்னை நல்லா படிக்க வச்சிருக்கீங்க, எனக்கு ஒரு தொழில் மட்டும் அமைச்சு கொடுத்துருங்க, மற்றபடி உங்கள் சொத்துல வந்து அக்காவுக்கு நான் வந்து சொத்துல பாதி எடுத்துக்குவேன், அல்லது வந்து எனக்கு இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு ஏதாவது நான் கான்செப்டில் நாளைக்கு வருவேன் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். அக்காவுக்கு மனம் சந்தோஷமா அக்காவுக்கு என்ன வேணுமோ அக்காவுக்கு பண்ணுறதெல்லாம் பண்ணிடுங்க. அவன் அந்த வாக்குறுதி கொடுத்ததுனால தான் நாங்கள் வந்து இவ்வளோ சிறப்பாகவே பண்ணுங்க எல்லாமே. கல்யாணமாகட்டும், பவுன் போடுறதாகட்டும், கார் வேணுங்கிற கார் வாங்கி
கல்யாணத்துக்கு எவ்வளோ சார் செலவாச்சு?
கல்யாணத்துக்கு எப்படியும் ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குங்க கல்யாணத்துக்கு.
கல்யாணத்துக்கு. அது இல்லாமல் காரு மற்ற செலவுகள்லாம்
காரு, நகைகள் இதெல்லாமே, அதுவா துணிமணிகள்.
அது தனி.
இப்போ நீங்கள் சொல்ல போனீங்கன்னா துணிமணி இன்னும் 2 வருஷத்துக்கு அவளுக்கு தேவையான துணிமணிகளை எடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. அங்கே போய் நீ வந்து ஒரு 100 ரூபா காசு கூட செலவு பண்ணுறக்கூடாது, அவங்கள செலவு வைக்க.